எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் ரிஷப ராசி அன்பர்களே, இந்த பதிவில் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் நிலையில செவ்வாய் கேது இணைவு இதை பற்றிய சிறப்பு பதிவு இது. தடுமாறாதீர்கள், தடமாறாதீர்கள். பொதுவாக இந்த 4ஆம் இடத்துல கேது கடந்த ஏப்ரல் மாதம் முதல் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல இருந்து அருள் புரிகிறார் என்று சொல்லலாம். எப்போதுமே தன்னைத்தான் மெருகேற்றி அழகுபடுத்தி கொண்டு, அது உடல் நலமாக இருந்தாலும் சரி, உள்ளத்தில் நலமாக இருந்தாலும் சரி, அழகுபடுத்தி கொண்டு மெருகேற்றி கொண்டு அடுத்தவருக்கு ஏதேனும் ஒரு உதவியை செய்து செய்து அதிலே உயர்ந்து விட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த காலம் என்பது ஏதேனும் ஒரு மாற்றம் என்பது வீடு, வாகனங்கள் விஷயத்தில நிகழும். இது ஒரு 51 நாட்கள் ஒரு எக்ஸ்ப்ளோசிவ் டெவலப்மெண்ட் என்று இருக்கும். சில விஷயங்களிலே கட்டுப்பாடோடு இருந்தே ஆக வேண்டும். சில விஷயங்களிலே நன்மை, உடல் ஆரோக்கியம் போன்ற விஷயங்களிலே சிறப்பு கவனம், இவையெல்லாம் மிகப்பெரிய வெற்றியை தரும். என்னவென்று பார்ப்போம். அன்பு நேயர்களே, இந்த கேது செவ்வாய் இணைவு என்பது ஒரு அற்புத ஆற்றல் நிறைந்த சிம்ம ராசி மண்டலத்தில் நடக்கிறது. சிம்மம் என்றாலே ஆட்சி, அதிகாரம், அது மட்டுமல்ல ஒரு ஆணவத்தோடு நடந்து கொள்ளக்கூடிய போக்கு, விடாப்பிடியாக செயலை செய்து காட்டக்கூடிய தன்மை, இவையெல்லாம் இந்த சிம்ம ராசிக்குள் பண்புகளில் அடங்கும். அரசன் நினைத்தால் அன்றே கொள்வான் என்பார்கள். அது போன்ற அரசினுடைய அற்புத சக்தி வாய்ந்த நிலத்தில வீறு கொண்டு எழக்கூடிய செவ்வாய், செவ்வாயை போன்றே உள்ளிருந்து வேலை செய்து விடக்கூடிய, அந்த வேலை செய்வது என்பது மிகப்பெரிய ஆற்றலை விடுத்து விடக்கூடிய அமைப்பை தரக்கூடிய கேது. இந்த கேது செவ்வாய் மிகப்பெரிய ஆற்றல் பொருந்திய ஒரு இடத்திலே இணைவது என்பது ஒரு மாபெரும் ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய அமைப்பு. இது சாதாரணமாக உலகத்திற்கு, அதாவது அரசியல் விஷயங்களிலோ அல்லது பொதுவிலே உலகத்தில் பார்க்கும்போது மிகப்பெரிய பிரம்மாண்ட சக்திகளை ஒரு நொடி பொழுதிலே ஒரு மாபெரும் ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய தன்மையை உமிழக்கூடிய அமைப்பு, ஒரு எரிமலை போன்ற அமைப்பு. 1989ற்கு பின்பாக இப்படி ஒரு அமைப்பு இந்த நிலையிலே, அதாவது கேது செவ்வாய் இணைவென்பது சிம்மத்திலே அமைந்திருக்கிறது. இந்த வருடத்தில் 7 ஜூன் 2025 முதல் 28 ஜூலை 2025 வரை கிட்டத்தட்ட 51 நாட்கள் மிகப்பெரிய ஆற்றலை உமிழக்கூடிய ஒரு நிலையாக இருக்கிறது. இது மிக சக்தி வாய்ந்த ஒரு கிரக அமைப்பு. இது சாதாரணமாக தொழில் விஷயங்கள், பொருளாதார நிலை, குடும்ப விஷயங்கள், உடல்நிலை, பயணம், பயணம் சார்ந்த விபத்துக்கள், இவற்றையெல்லாம் அசைத்து பார்க்கக்கூடிய மாபெரும் ஆற்றலை தரக்கூடிய அமைப்பு. அது மட்டுமல்ல, எதிரிகளை துவம்சம் செய்வதற்கு கூட இது அற்புத சக்தியை வெளிப்படுத்தும். ஆனால் சில கவனத்தோடு இருக்க வேண்டும். சிறு கவன சிதறலும் கூட மிகப்பெரிய ஒரு ஆற்றல் வெளிப்பாடு என்பது ஒரு பிரச்சனையை தந்துவிடக்கூடியதாய் அமைக்கும். சாதாரணமாக ஒரு பெட்ரோல் என்பது ஆற்றலை உள்ளடக்கி இருக்கும். அதை பயன்படுத்தி நாம் பயனுள்ளதாக மாற்றிக்கொள்கிறோம். ஆனால் அதே ஒரு பெரிய அளவிலே ஒரு டேங்கர் நிறைந்த ஒரு பெட்ரோல் காரணமே இல்லாமல் திடீரென்று ஏதோ ஒரு விஷயத்திலே அது வெடித்து சிதறும் போது தரக்கூடிய ஆற்றல் என்பது மிக பெரிதாய் இருக்கும். உலக அளவிலே அரசியல் தலைவர்களினுடைய திடீர் மரண செய்திகள் வருவதற்கான வாய்ப்பு, அல்லது எங்கேனும் மிகப்பெரிய ஒரு வெடிப்பு, தீவிரவாத தாக்குதல், இல்லை என்றால் திடீரென்று ஏதோ ஒரு ஆற்றல் உமிழக்கூடிய மிகப்பெரிய பிரம்மாண்ட நெருப்பு தீ ஜுவாலையின் காரணமாக உயிர் சேதம் என்றெல்லாம் இந்த நிலை தந்திருக்கிறது. 1989 கூட இது போன்ற பல நிலைகளை நாம் காண முடிகிறது. திடீர் என்று விமானங்கள் விழுந்து அதிலிருந்து இருக்கக்கூடிய அந்த விமானத்தை சந்தோஷமாக இயக்க தேவைப்படக்கூடிய அந்த பெட்ரோல், அந்த ஆற்றல், அந்த திரவ பொருள், அந்த ஃபியூவல் எரிபொருள், அதுவே மொத்தத்தையும் சூழ்ந்து ஒரு நொடி பொழுதிலே அப்படியே மாபெரும் ஆற்றலாக மாறினால் அது ஒரு சிதறம் சீற்றத்தை தந்து விடுகிறது. ஏன் சொல்கிறேன் என்றால், அப்படிப்பட்ட ஒரு ஆற்றலை கட்டுப்படுத்தி மடைமாற்றி எரிமலை உமிழக்கூடிய ஆற்றலாய் இருக்கக்கூடிய இந்த நிலைகளை வெற்றிக்கான வழிகளாய் எப்படி மாற்றிக்கொள்வது என்பதை பற்றி அதைத்தான் இந்த பதிவிலே உங்களுக்காக சொல்ல காத்திருக்கின்றேன். இப்போது உங்களுடைய இலக்குகளை, செயல்பாடுகளை ஆன்மீக ரீதியிலே நம்பிக்கை வைத்து செய்ய வேண்டும். ஏனென்றால் செவ்வாய் எல்லாவற்றிலும் பூரண ஒழுக்கத்தை எதிர்பார்க்கும். பூரண ஒழுக்கம், ஸ்ட்ரிக்ட் டிசிப்ளின், செய்ய வேண்டியவற்றை சரியாக செய்தால் சிக்கல் தராத ஒரு நிலை வெற்றியை தந்துவிடும். அதற்கு உத்வேகத்தை தருவதற்கு, உள்ளிருந்து மாபெரும் ஆற்றலை தருவதற்கு, அந்த கரேஜ் தருவதற்கு இருக்கக்கூடிய அமைப்பில் இந்த மாபெரும் கிரகம் என்று சொல்லலாம் கேது. கண்ணில் பார்க்க முடியாது. ஏனென்றால் ஒரு லென்ஸ் இருக்கிறது. அந்த லென்ஸ் வழியாக சூரிய கதிர் வரும்போது கீழே எதை வைத்தாலும் எரிந்துவிடும். அதுபோன்று ஆற்றலை குவித்து அற்புத மடைமாற்றம் செய்யக்கூடியதுதான் இந்த கேது. ஏற்கனவே ஆற்றல் இருக்கக்கூடிய இடத்துல ஆற்றலை குவித்து உள்ளிருந்து வேலை செய்ய வைக்கக்கூடிய கேது இந்த கேதுவை மட்டும் சரியாக பயன்படுத்தவில்லை என்றால், அதாவது மைண்ட்லெஸ் என்று சொல்வார்கள், சிந்தனையே செய்யாமல் அழிவு சக்தியை வெளிப்படுத்திவிடும். யோசிக்காது, இயற்கை யோசிக்காது. நாம் செய்த தவறுக்கு இயற்கை யோசிக்காது தரக்கூடிய தண்டனை என்பது கர்ம வினை பயனை தந்து மோட்சத்தை தந்து இருக்கக்கூடிய நிலையிலிருந்து ஒரு விடுதலையை தந்துவிடும், பிரிவுகளை ஏற்படுத்திவிடும். பாஸ்ட் லைஃப் கர்மாஸ் என்று சொல்வார்கள். பூர்வ ஜென்ம வினை என்றாலும் சரி, இந்த ஜென்மத்திலே செய்யக்கூடிய சிறு தவறுகள் ஆகையினாலே உங்கள் வேலைகளிலே மிகப்பெரிய ஒழுக்கம் என்பது நிச்சயமாக தேவை. இந்த செவ்வாயினுடைய ஆற்றல் அப்படி, செவ்வாயினுடைய ஆற்றலோடு இந்த கேதுவினுடைய உள்ளிருந்தே மிக பிரம்மாண்டமாக மாற்றிவிடக்கூடிய அமைப்பு. அது ஆக்கமானாலும் அழிவானாலும் சரி. அதனால் கேது ஒவ்வொரு கிரகத்தோடு இணையும் போது ஒவ்வொரு தன்மையை தரும். இந்த செவ்வாய் கேது என்பது எக்ஸ்ப்ளோசிவ் எனர்ஜி, வெடித்து சிதறக்கூடிய மாபெரும் சிறப்பான ஆற்றல், போர் குணம், இவையெல்லாம் தந்துவிடக்கூடிய ஒரு நிலை என்பது ஏற்படும். ஆகையினால் கவனமாக இருக்க வேண்டும். செவ்வாய் என்பது செயல்பாட்டிற்கான, ஆற்றலுக்கான, அதே முரண்பட்ட போராட்டத்திற்கான, போர்க்குணத்திற்கான, அதே சமயத்திலே பண்பும் பாசமும் தரக்கூடிய, அன்பும் நேசமும் அன்புக்கரமும் காப்பாற்றக்கூடிய அந்த நிலைகளையும் தரும். கேது ஒரு திடீரென்று உள்ளிருந்து ஒரு கர்ம வினை பயனை தந்துவிடும். ஏதேனும் செய்ய வேண்டிய விஷயத்தை சரியாக இப்போதோ அல்லது இதற்கு முன்போ இந்த வாழ்க்கையிலே தவறு இருந்தால் அதை சீர் செய்து கொள்வதற்கான வாய்ப்பை இழந்திருந்து மீண்டும் அதை வாய்ப்பை பெற்றாலும் மீண்டும் மீண்டும், அதாவது கவலையே படாமல், லெத்தார்ஜிக் அட்டிடியூட் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்திலே, இஷ்டத்திற்கு செயல்பட்டால் அது நல்லதல்ல. இது ஒரு நல்ல தீ அல்ல, நாச தீயாய் சில நேரங்களிலே ஏற்படுத்திவிடும். எரிமலை போன்ற சீற்றத்தை ஏற்படுத்தும். சூரிய வெடிப்புகள், சோலார் பிளாஷ், சூரியனிலிருந்து வெளிப்பட்டு பூமிக்கு சில பிரச்சனைகளை தரக்கூடிய வாய்ப்பும் இருக்கும். நீருக்குள் மாபெரும் வெடிப்பு ஏற்பட்டால் அது தென்னக நிலைகளை பாதிக்கும். அதாவது சதர்ன் டைரக்ஷன்ஸிலே, பூமியினுடைய சதர்ன் டைரக்ஷனில் இருக்கக்கூடிய தென்பகுதியை பாதிக்கும். ஒரு சுனாமி 2004 வந்ததல்லவா, அது போன்ற ஒரு பேராற்றல் எங்கோ எத்தனையோ ஆயிரம் மைல்களுக்கு அப்பால் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வானது அந்த ஆற்றலை வேறு ஒரு இடம் உணர்ந்து மனித குலத்திலே சில அழிவுகளை தந்ததல்லவா, அது போன்ற நிலைகளுக்கு கூட காரணமாகும். விமான விபத்துக்கள், கப்பல் விபத்துக்கள் எல்லாம் திடீரென்று மனிதனுடைய சிறு சிறு தவறுகளால் தான் இது ஏற்படும். அதனால்தான் ஒழுக்கம், டிசிப்ளின் இல்லாத நிலையில ஏற்படும். படைத்தலைவர்கள், மத தலைவர்கள் இவர்களுடைய நிலைகளிலே திடீரென்று ஏதேனும் ஒரு மறைவு செய்தி, இதனால் ஏற்படக்கூடிய சிக்கல், இதனால் உலகிலே சில தடுமாற்றம் எல்லாம் நிகழும். அது மட்டுமல்ல, உறவு முறைகளிலே சிக்கலை ஏற்படுத்தி தரும். அது நல்லதாகவே சென்று கொண்டிருக்கக்கூடிய உறவு போன்று இருக்கும், அதிலே ஒரு சிக்கல். ஏனென்றால் இந்த காலத்திலே, சமகாலத்திலே சுக்கிரனும் இந்த செவ்வாய் மற்றும் கேது இணைவும் 1 5 5 9 என்ற அந்த நிலையை ஏற்படுத்துகிறது. ஆகையினாலே ரிலேஷன்ஷிப்பில் உண்மை இருக்க வேண்டும். உண்மைக்கு அப்பாற்பட்ட உறவுகளாக இருக்கிறது. பேச்சுவார்த்தை என்று ஈடுபடுகிறீர்கள் ஒரு பிரச்சனைக்கு, அந்த பேச்சுவார்த்தை என்று ஈடுபடக்கூடிய பிரச்சனையிலே உள்ளொன்று வைத்து புறமொன்று செய்தால் அழிவென்பது நிச்சயம் என்பது இதனுடைய அர்த்தம். அதற்குத்தான் இந்த 1 5 என்ற இந்த நிலையில கவனம். அது மட்டுமல்லாமல் ராகுவினுடைய நேரடி பார்வையை இந்த கிரக இணைவு செவ்வாய் கேது கூட்டணி பெறுகிறது என்பது மிக முக்கியம். அதனால் எதையுமே பிரம்மாண்டமாக்கிவிடும். சாதாரண ஒரு பொறி, தீப்பொறி, அது மிகப்பெரிய ஒரு ஆற்றலை உமிழ்ந்து சிக்கலை தரும். அதனால் கவனம். இப்போது ரகசிய விஷயங்களில வெற்றி பெற முடியும். எந்த நிலை உங்களுடைய ஜாதகத்திலே இந்த நிலை அமைகிறதோ அதில் ரகசிய செயல்பாடுகள், திடீர் மாற்றம் இவையெல்லாம் இருக்கும். மேஷராசி அன்பர்களுக்கு இந்த கேது செவ்வாய் இணைவு என்பது 4ஆம் இடத்திலே நடக்கிறது. செவ்வாய் என்பது உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்திற்கும் 7ஆம் இடத்திற்கும் அதிபதி. இது ஒரு அருமையான காம்பினேஷன் தான். இருந்தாலும் கூட ஏதேனும் ஒரு தவறு, சிறு தவறு என்றாலும் கூட அதற்கு பெரிய தண்டனையை தந்துவிடக்கூடிய அமைப்பில் செவ்வாய் இருக்கும். ஏனென்றால் 7ஆம் இடத்து அதிபதி அயன சயன போகங்கள் மற்றும் நஷ்டம் இவற்றிற்கு கூட செலவுகளுக்கும் கூட இந்த 7ஆம் இடம் உங்களுடைய உறவுகள், உங்களோடு இருப்பவர்கள், உங்களுடைய வாழ்க்கை துணை, இவர்களை சீரான முறையிலே நீங்கள் சிறப்பாக கையாளவில்லை என்றால் இதிலேதான் அந்த அயனங்கள், அலைச்சல்கள், பயணங்கள், போகம் என்பதிலே ஒரு செலவுதான் அங்கு ஏற்பட்டுவிடக்கூடிய அந்த அமைப்பை பலருக்கு காட்டும். இந்த காலகட்டம் என்பது ஒரு மாற்றம் என்பது இந்த 4ஆம் இடத்துல இருக்கும். அது நீங்கள் இருக்கக்கூடிய இடம் ஒரு வீடாக இருக்கலாம். அது கடந்த ஒரு 10-15 ஆண்டு காலமாக நீங்கள் அங்கே இருக்கிறீர்கள் என்றால் அதிலே அந்த வீடு என்பது நீங்கள் இருக்கக்கூடிய அந்த பிசிக்கல் ஹவுஸ் என்று மட்டும் சொல்லவில்லை. இருக்கக்கூடிய ஊரோ அந்த நிலமோ நீங்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த தொழிலோ அல்லது செய்யக்கூடிய எது ஜீவ ஆதாரமாக இருக்கிறதோ இவற்றிலே அல்லது வாகனங்களிலே சந்தோஷம் இல்லை, ஏதோ ஒன்று சங்கடமாக இருந்து கொண்டிருக்கிறது என்றால் அதிலே ஒரு மாற்றத்தை காண்பதற்கு இது ஒரு நல்ல காலமாக அமைகிறது. புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உங்கள் திறமைக்கு. ஆரோக்கியம் பொதுவிலே சிறப்பாக இருந்தாலும் கூட படபடப்பு காரணமாக ஏற்கனவே இரத்த அழுத்தம் போன்ற நோய்கள் இருந்தால் அதிலே சற்று சிக்கல்கள் அல்லது மீண்டும் மருத்துவரை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை தரக்கூடியதாக இது அமைந்துவிடக்கூடிய கிரகநிலை. வழக்குகள் விஷயத்திலே சற்று சாதகமான திருப்பங்கள் இருக்கும். ஆனால் மனதிலே ஏதோ ஒரு வீடு சார்ந்த, வாகனம் சார்ந்த, உங்களுடைய மாணவர்களாக இருந்தால் உங்களுடைய கல்வி சார்ந்த ஏதோ ஒரு குழப்பம், ஒரு படபடப்பு மனதிற்குள் மறைந்திருக்கும். இந்த காலத்திலே உங்களுடைய உற்றார் உறவினர், நண்பர்கள், அக்கம் பக்கத்திலே இருப்பவர்கள், வேலை செய்பவர்கள், இவர்களோடு நீங்கள் அனுசரித்து செல்ல வேண்டிய காலம். அவர்கள் உங்களோடு அனுசரித்து செல்வதற்கு தயாராக இருந்தாலும் கூட உங்களுடைய இந்த படபடப்பான சூழ்நிலைகள் காரணமாக எதையும் கெடுத்துக் கொள்ளக்கூடாது. குடும்ப சூழ்நிலையை இன்பகரமாகவே வைத்திருக்க வேண்டிய காலகட்டம் இது மிக முக்கியம். ஏன் சொல்கிறேன் என்றால், ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த இணைவு 12ஆம் இடத்து 7ஆம் இடத்து அதிபதி கேதுவோடு 4 இணைந்திருக்கிறார். அதோடு மட்டும் ஒரு கவனம் என்னவென்றால், சஷ்ட அஷ்டக யோகத்திலே சனி பகவான் லாபச்சனியாக இருந்தாலும் கூட இப்போது செவ்வாயினுடைய பார்வையும் சனி பகவான் பெறுகிறார். சஷ்ட அஷ்டகத்திலே இருக்கிறார். மற்ற ராசிக்காரர்களுக்கு பெரிதளவிலே நான் இந்த சஷ்ட அஷ்டகத்தை பற்றி பேசியிருக்க மாட்டேன். இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த சனி செவ்வாய் இருக்கக்கூடிய சஷ்ட அஷ்டகம் கிட்டத்தட்ட அந்த 51 நாட்களில் உங்களுடைய இல்லத்தில குடும்பத்தில ஒரு போர்க்களம் போன்ற நிகழ்வுகளை ஏற்படுத்திவிடும் உங்களுடைய தவறுகளின் காரணமாக. அது நீங்கள் இதற்கு முந்தைய செய்த சுயநல விஷயங்களாக இருக்கலாம், அல்லது ஏதோ உங்களுக்கு வேண்டுமென்று நினைத்த விஷயமாக இருக்கலாம். அதில் கவனம். வீடு வாகனங்களிலே ஈடுபடக்கூடியவர்கள், நிலபேரத்திலே ஈடுபடக்கூடியவர்கள், வீடு கட்டி விற்கக்கூடிய பில்டர்ஸ் என்று சொல்லக்கூடிய கட்டுமான தொழிலில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் மிக கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் சிறிய விஷயம் கூட பெரிய சரிவை சந்திக்கக்கூடிய நிலையை ஏற்படுத்திவிடும். ஏதேனும் தவறாக ஒரு வீடு கட்ட துவங்குகிறீர்கள் என்றால் சரியான முறையிலே பணத்தை போட்டுவிட்டோம், வேலைக்கு ஆள் இருக்கிறான், வேலை வாங்கிவிடலாம் என்று நினைத்தீர்கள் என்றால் அந்த கட்டுமானத்தின் பிரச்சனையின் காரணமாக அல்லது ஏதேனும் ஒரு இடிபாடுகள் போன்ற விஷயத்தின் காரணமாக உங்களுக்கு சிக்கல் ஏற்பட்டுவிடும். ஆகையினாலே கவனம். வீடு மாறக்கூடிய சூழ்நிலை அல்லது ஒரு தொழில் மாற்றக்கூடிய சூழ்நிலை, சிலருக்கு வாகனத்தை மாற்றி அமைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். தேவைக்கேற்ப அவற்றை அனுசரித்துக் கொள்வது. அது மட்டுமல்ல, தசாபுக்திகளின் அடிப்படையில விஷயங்கள் சற்று கூடுதல் அனுகூலமாகவும் இருக்கலாம் அல்லது பிரச்சனை தரக்கூடியதாக இருக்கலாம். ரிஷபராசியை பொறுத்தவரை இந்த 51 நாட்கள் கை பணத்தை கவனமாக வைத்திருக்க வேண்டும். அல்லது வீடு விஷயங்களிலோ வாகன விஷயங்களிலோ ஏதோ ஒன்று மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு பராமரிப்பு செலவாகவது இருக்கும். சொந்த வீடு மாற்ற முடியாது இருந்தால் அங்கு ஏதோ ஒரு வேலை ரிப்பேர், ஒரு இடைஞ்சல், அதை சீர் செய்ய நீங்கள் கவனமாக ஒரு பணத்தை செலவழிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். வழக்குகளிலே சாதகம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருந்தாலும் கூட அது உங்கள் தரப்பு நியாயமாக இருந்தால் சாதகம் இருக்கும். காவல்துறை, இராணுவம் போன்ற விஷயத்துல இருந்தால் சற்று கூடுதல் அலைச்சல்கள் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக இருக்கும். இருந்தாலும் உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று வேலை செய்யாமல் இருந்தால் மிகப்பெரிய உயரங்களை தொடக்கூடிய அமைப்பையும் இப்போது நீங்கள் செய்யக்கூடிய வேலை உங்களுக்கு நல்ல பெயரை ஏற்படுத்தினால் மிகப்பெரிய உயரங்களை தந்துவிடக்கூடியதாக இருக்கும். உறவு முறைகளிலே கவனம். முறையற்ற உறவுகளிலே சிக்கியிருந்தால் ஏற்கனவே அதிலிருந்து பரிகாரம் தேடி விலகுவதுதான் சிறப்பாக இருக்கும். வீட்டிலே தேவையில்லாமல் நான் தான் இதற்கு என்று அதை தான் என்ற அந்த அகந்தையோ ஆணவமோ இருந்தால் உள்ளுக்குள் ஏதோ ஒன்று வைத்து புறத்திலே வேறொன்று செய்து கொண்டிருந்தீர்கள் என்றால் அது சிக்கலை தரும்.
மேலும் நிலம் வீடு வாங்குவது போன்ற விஷயத்திலே அவசர முடிவு என்பது கூடாது. படபடப்பு என்பது நிச்சயமாக கூடாது. அந்த படபடப்பு ஏற்பட்டால் சற்று கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். இதே சமகாலத்திலே சுக்கிரன் 1 5 5 9 என்ற அந்த தொடர்பிலே ஆரம்பத்திலே ஒரு பாதி நாட்கள் இந்த ஜூன் மாதம் முழுக்க இருப்பார். அதனால் சற்று கூடுதல் கவனம் என்பது உறவு முறைகளிலே, அதுவும் உங்களுடைய வாழ்க்கை துணை உடைய விஷயங்களில சற்று கவனமாக இருக்க வேண்டும். உடல் நலத்தையும் உள்ள நலத்தையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு சிவ வழிபாட்டில் ஈடுபடுவது, செவ்வாய்க்கிழமை, சஷ்டி, கிருத்திகை நட்சத்திர நாள் என்றெல்லாம் முருகன் வழிபாடுல ஈடுபடுவது. அது மட்டுமல்லாமல் சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களில எதிலும் ஈடுபடக்கூடாது. ஒரு சுச்சுவேஷன், கம்பல்லிங் சுச்சுவேஷன், ஒரு நெருக்கடியாக இருக்கிறது, ஒரு லஞ்ச லாவண்யத்திலே ஈடுபடலாம் என்று அரசு வேலையிலே இருக்கிறீர்கள், அல்லது ஏதோ ஒரு விஷயத்திலே லஞ்ச லாவண்யத்தின் மூலமாக அல்லது ஏதோ ஒரு சட்டத்திற்கு புறம்பான விஷயத்தின் மூலமாக ஒரு விஷயத்தை சாதிக்கலாம் என்று நினைத்தீர்கள் என்றால் அது சிக்கலை ஏற்படுத்திவிடும். அதனால்தான் தடுமாறாதீர்கள், தடம் மாறாதீர்கள் என்று சொன்னேன். ஏனென்றால் சின்ன விஷயங்கள், சிறு தவறுகள், நீங்கள் செய்யக்கூடிய சிறு தவறுகளின் மூலமாக பெரிய இடைஞ்சல்களை நீங்களே ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய சூழ்நிலை. அதனால்தான் அனல் கக்கும் கேது செவ்வாய் உக்ர காளியின் ரௌத்திரம் காண்பீர் என்றால் தீயவைகளாக இருந்தால் பிரச்சனை இல்லை என்றால் அமைதியான இந்த ரௌத்திரம் என்ற அந்த கோபத்தை காளி எப்போது காட்டுவாள் என்றால் பிரச்சனைகள் தீயவைகளுக்கு எதிராகத்தான் காட்டுவார். நன்மைகளுக்கு எதிராக என்றும் ரௌத்திரத்தை காட்டியதே இல்லை காளி. ஆகையினால் நல்லவற்றை செய்யும் போது தெய்வ பக்தியோடு நல்ல விஷயங்களில் ஈடுபடுகிறீர்கள் என்றால் அது நிச்சயமாக உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகளை எல்லாம் தரும். அல்லவை, அதாவது தேவையில்லாதவை, மற்றவர்கள் துன்புறுவார்கள், வருத்தப்படுவார்கள் என்ற விஷயத்திலிருந்து விலகி இருப்பது மிக மிக மேன்மையை தரும். அது மட்டுமல்ல, பத்ரயோகம் வேறு, புதன் இருக்கக்கூடிய நிலைகளிலே பத்ரயோகம் இருக்கிறது. அதனால் வெற்றி மகிழ்ச்சி எல்லாம் இருக்கும். உறவினர்கள் உதவ தயாராகத்தான் இருப்பார்கள். நீங்கள் அவர்களை சரியாக கையாள வேண்டும். அது மட்டுமல்லாமல் இதே சமகாலத்திலே அடிக்கடி நிகழக்கூடிய அந்த சூரியன் புதன் இணைவு என்பதெல்லாம் அற்புதத்தை தரக்கூடியதாக இருக்கும். சந்திர மங்கள யோகம் இந்த காலத்திலே சில நாட்களிலே ஏற்படும் போது அப்போது மிக சுயநலமாக ஒரு பொருளை நீங்களே வைத்துக் கொள்ள வேண்டும் என்று யோசிக்கக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படும். ஆகையினால் சந்திரன் உங்களுடைய இந்த 4ஆம் இடத்திற்கு வரும்போதோ அல்லது சந்திரனானவர் செவ்வாயின் இணைவிலே பல நாட்கள் இந்த 51 நாட்களிலே சந்திரமங்கலத்தை தருவார். அப்போதெல்லாம் ஒரு பொருளை நீங்களே வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற அந்த ஆசை பேராசையாக மாறாமல் ஆசைப்படுவதிலே தவறில்லை. ஆனால் உங்களுக்குரிய பொருட்களை நீங்கள் விரும்புவது தவறில்லை. மற்றவர்களுக்கும் உரிமையான பொருட்களை நீங்களே வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைப்பதோ, உங்களுடைய உறவு முறைகளுக்குள் அவர்களுக்கு சேர வேண்டிய விஷயங்களை நீங்கள் பறித்து வைத்துக் கொள்வதோ அதை சீர் செய்து சரியான முறையில உறவுகளை நல்ல முறையில உண்மையான உள்ளன்போடு பாசத்தோடு கையாளும் போது வெற்றி இருக்கும். கோபதாபங்களை, படபடப்பை, சட்டத்திற்கு வெறும் புறம்பான விஷயங்களை செய்வதை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். சிக்கல்கள் இருந்தாலும் கூட சரியான தளத்தில் சரியான வழியிலே செல்ல வேண்டுமே தவிர தடுமாறக்கூடாது, தடம் மாறக்கூடாது. இதுதான் இந்த காலத்திலே வெற்றிக்கான வழியை தரும். அன்பு நேயர்களே, ரிஷபராசி என்பர்களே, பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் இந்த பதிவினை ஷேர் செய்யுங்கள். நன்றி.